ஐயோ ஐயோ
ஏய் இருங்க. ஐயோ என்ன தானே
ஐயோ ஏம்மா ஏம்மா ராஜா என் தங்கச்சி
ஏம்மா ஏம்மா ராஜா தங்கச்சியா ஏக்கா ஏய் போடி தேவடியா.
ஏ பாரு தேவடியா. ஏய் அடிச்சிருவா அடிச்சிருவா காலு கச்சிருவா.
ஐயோ பைத்தியம் பழு. ஐயோ பைத்தியம் பழுக்குறா பைத்தியம்.
பைத்தியம்.
ஏம்மா ஏம்மா விட்டுறா ராஜா.
ஏம்மா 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 விட்டுற ராஜா வாடா ஏம்மா வாடா ஏம்மா.
ஏம்மா ஐயோ ஏம்மா ஐயோ யார் முகத்துல மூச்சு தெரியலையே.
ஏய் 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 மாமனுக்கு பவுடர் அடிக்கிற சூப்பரா ஒரு மாமன் நல்ல மாமன். பதினெட்டாம் படுகொலை இல்ல இன்னைக்கு உனக்கு தான் துரியோதன வேஷம். சூப்பராக இருப்பாரு அப்படியே அழகாக இருப்பாரு. அப்படி பண்ணாத.
அந்த தேவடியா முட்டை கஞ்சியா திறந்தா குடிச்சிட்டு போயிட்டு இருப்பேன்னு இந்த பைத்தியம் தானே வந்து மாட்டீங்க. ஏய் பைத்தியம், ஏய் நீ தாடி பைத்தியம்.
ஏய் பைத்தியம் நீ தான் பைத்தியம் நீ தான் பைத்தியம் நான் தான் பைத்தியம் நான் தான் பைத்தியம்.
ஐயோ நீ தாடி பைத்தியம். ஏய் சரி நான் தான் பைத்தியம். ஆ நான் தான். அதே தான் அதே தான். ஏம்மா ஏம்மா பேச மாட்டேன் பேச மாட்டேமா.
வச்சிருவோம் அப்படியே கூட கூட பேசிட்டு இருக்கிறேன். அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ ஆ நீ படுத்த நான் பண்ணுமா?
நான் பண்ண மாதிரி பண்ணியா பண்ணணும் போலாம் வச்சிருவேன்.
நான் பண்ண மாட்டேன். சரி பண்றேன்.
ஆ
ஆ இரு சரியா உக்காந்துக்கிறேன். ஆ ஆ ஆ ஏய் வாய் நோக்குறியா?
எனக்கு தான் வாங்கி வருது.
ஐயோ ஐயோ அப்பா எவ்வளவு நேரம் வாய் தந்துக்கிட்டியா?
ஆ நான் திறக்கிற மாதிரி திறக்கணும்.
ஆ ஆ சரி.
ஆ
ஓ ஓ செத்து விடும் பழுக்கு.
வச்சிருவேன்.
ஆ ஆ பண்றேன்.
நான் மாதிரி பண்ணும்.
ஆம் பம் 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 அம் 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 ஓ
வாய் நல்லா இல்லை, அது வேற.
ஐயோ மானமா. ஆ ஐயோ ஏய் ஏய் இரு.
நானா பைத்தியம் நானா பைத்தியம் பைத்தியக்காரன் நீ தான் பைத்தியக்காரன்.
ஏய் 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 விட்டு பாய் முண்டா. ஆ யாரு யார் பைத்தியக்காரன்?
நான் போய் பைத்தியம் சொல்றேன். வச்சிருவா அப்படியே நான் உன்னை
ஐயோ என்னவோ பண்ணுதப்பா.
அப்ப நானு ஜோடிக்கிறேன்.
ம் ஆ ஜோடி ஜோடி.
சூப்பரா ஜோடிப்பேன்.
ஆ ரைட்டு.
சூப்பர் ஐவாங்கிற பேர் தான் பைத்தியம் பைத்தியம் சொன்ன பைத்தியம் பைத்தியம்.
ஆ நான் தானே
ஐயோ பைத்தியம் ஏடா ஐயோ பைத்தியம் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறான் பாரு. பைத்தியக்கார பையன்
யார பைத்தியம் இந்த?
நீ தானே பைத்தியம்.
கடவுளே இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆகிடுச்சாப்பா. ஏய் ஏய் அதெல்லாம் எடுத்து அடிக்கூடாது.
அச்சுருவா.
வாரா ராஜா. யார் மணியா?
யார் மணி யார் மணி?
என்னடா நான் ஆபரேட்டர் தம்பி.
நானா யார் தம்பி?
ஆபரேட்டர் தம்பி. ஆ எனக்கு மச்சான் அவன்.
பைத்தியக்காரன் அவருக்கு தம்பி அவருக்கு மச்சான்.
ஆ
மாமா மாமா மாமா
யார் மாமா? ஏமா ஏமா என்ன விட்டுறா ராஜா.
என்ன விட்டுறாங்க.
ஐயோ நீ சொல்ற மாதிரி சொல்லுமா?
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்றியா? நீ அச்சிருவா.
ஆ சரி சொல்றேன். மாட்டை விடுவா போறேன் நீ.
நான் யாரு?
ஆ நீ டீச்சரா?
நான் டீச்சர். நீ யாரு? ஸ்டூடெண்ட்.
நான் ஸ்டூடெண்ட் இல்ல.
ஏ ஸ்டூடெண்ட் கை காட்டு.
ஏய் ஸ்டூடெண்ட் இல்லடி, Student.
Ah God bless mummy.
Ah God bless mum.
எம்மாடாரா
சரி.
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறது பார்த்தோம், இன்னொரு ஆளு இருக்கிறாரு.
அடுத்த போய் சாத்தா வேணாம், இது ஆய் நல்லா இல்லை.
ஆ செத்தா செத்தா இது ஆயா? ஆ சரி.
I know your face.
I know your face.
A lovely face.
A lovely face.
As ஃபுல்லா பியூட்டி குடிக்கிறதுலே இருங்க.
ஆ புல்லா சாப்பிட்டு
As full of beauty.
ஆ புல்லா beauty.
As a face.
ஆ சரி பேஸ் கம்முனு இருப்பா.
மாமா மாமா எனக்கு புள்ள வேணும் மாமா, புள்ள கொடு மாமா, மாமா புள்ள கொடு மாமா.
சும்மா இருக்க மாட்டேன். என்னடியா நான் என்ன புள்ள கடையை வச்சுக்கிறேன்? ஏய் ஏய் ஐயோ புள்ள கடையை வச்சுக்கிறேன். என்கிட்ட புள்ள கிடையாதுமா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
கல்யாணம் ஆகி பத்து வருஷமா எனக்கே குழந்தை இல்லை. கம்முனு இரு.
இல்லை நான் விட மாட்டேன், எனக்கு புள்ள வேணும்.
ஐயோ இந்நேரத்துக்கு புள்ள கேட்டா நான் என்ன பண்ணுவேன் அம்மா?
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ புள்ள கேக்குறாரு, நான் எங்க போவோம் புள்ளைக்கு?
எனக்கு புள்ள வேணும்.
ஏம்மா புள்ள தானே போனா அப்படி நில்லு வரேன்.
ஆ ஆ நாங்கள் என்ன கொடுக்குறியா?
ஆ அங்க நில்ல தரேன்.
சீக்கிரமா கொடுக்கணும் புள்ள.
போ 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 பட்டுன்னு போ.
ஐயா புள்ள கொடுக்க மாட்டேன்.
வீட்டு நீ போறியா பண்ணி?
தம்பி பூவரசா பூவரசா வா ராஜா, எங்க போறா? ஆ வேணுங்கா வேன்ல என்ன வேலை? வயிறு கலக்குதா? இங்க வந்தனா போயிடும் வா. மொத்த கலக்கல இங்க போயிடும் வாடா. என்ன அவுத்து விட்ட போலியே அது மாதிரி வளாத்திக்கிறாயா அவன் ஜவுத்துவான் மனுஷன் இங்க என்ன நிலைமையில இருக்கிறேன் நானு. வா வர வா ராஜா.
என்ன
யார் பெத்த புள்ளியோ?
போட நின்னு கூப்பிடுறேன்.
தேவையா என்னைக்குனா உன்னை விட்டு சாப்பிட்டுக்கிறேனா?
என்னம்மா அது எதுவும் கிடையாது.
ஆ எது வந்தாலும் உனக்கு பாதி கொடுப்பேன் இல்ல?
அது என்ன உண்மைதான்.
அண்ணி கஞ்சி எடுத்தாண்டா பாதி கஞ்சி நான் குடிச்சிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறேன்.
எனக்கா?
ஆ சாப்பிட்டு போய் வேன்ல போறதுக்கு என்ன? ஆ போ.
ஜகத்
மாட்டிக்கின்னு ஆறு ஒருத்தரு அவரை காப்பாத்தணும் கத்துரு.
என்னது சம்மந்தம் இல்லாத பாடுறது?
அதையா
போ போதா தெரியும். போ போ போ.
போ போ போ, எவ்வளவு நாள் பார்க்கலாம் போ.
யான் பெத்த இன்பம் வையகமும் பெறட்டும்.
கேளு, அவனே கேளு.
போடா ராஜா.
யாச்சி
ஐயா கஞ்சியை
ஆ
கேட்குறான் வரா, என்ன பண்ணீங்க கேட்குறான்.
தன்னை வச்சுக்கிறான். என்னடா
கூப்பிடுறா, திரும்பினா தான் இது உனக்கு.
கூப்பிடுறேன்
வெக்கமாக்குது உன்னை பார்க்கறதுக்கு.
மச்சின்ன பார்க்க அவ்வளோ வெக்கமா?
நீ அழகாக்குறல்ல?
ஆமா ஆமா,
நான் ஐவாக்குறேனா?
ஆமா, நீ பீ அடிச்ச மாதிரி இருக்கிற.
பீமச்சானா பீமச்சானா?
அப்படியா?
முந்தா நேத்து மெச்சாமா
கஞ்சி வேத்தனை எங்க இருக்குது கஞ்சி?
கஞ்சா வாடா.
மாட்டிட்டான். பரவாயில்ல, நம்மள பண்ண மாதிரியே தான் அவனையும் பண்றான். ரைட்டு ரைட்டு, பெறண்டா பெறண்டா.
அம்மா கடவுளே காப்பாத்து.
ஏய் கம்முனு படுறா, கம்முனு படுறா, காதை குத்தி கட்டிடுவாடா.
உருட்டாடா டேய். ஐயோ
சார பாம்பு தோல் உரிக்கிற மாரி குடிச்சாடாப்பா. நல்ல வேலை நான் டவுசர் மேல போடல.
ஏய் ஏய் மெயின் பீஸ் கட்டி அது வலிக்குது.
ஆ ஆ
ஏய் பாயே ஏய் திருப்பி போனமா அம்மா
ஆ.
திருப்பி போனா இப்படி அடிக்குது
பூவரசா ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுடா. ஏய் போய் அந்த போ. மொத்த மூதி நான் தான் இருக்கிறேன்.
போடுறா பட்னி, காதை கட்டிடுவாடா, போடுறா.
போட்ட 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 போட்ட
ஊருல வந்து மீத கால் வைக்கிறேன்னா ஊருக்கு முன்ன வந்து கால் வைக்கணும்.
ரோஜா நான் வேலைக்கு போறேன். நான் சொல்றது என்னடி உங்க
மாமா மாமா எனக்கு புள்ள கொடு மாமா, எனக்கு புள்ள கொடு மாமா.
என்னடியா ஏட்டா மொத்த வேலையை பாரு. ஒண்ணு என் மொண்டாட்டியோ புள்ள கொடுக்கறதுக்கிறான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் புள்ள கொடுக்கணும்.
ஏடியா புள்ள கொடுக்குற மிஷினரி வச்சுக்கிறேன் நானு.
எனக்கு அதெல்லாம் தெரியாதாடா.
தெரியாதுன்னா நான்
திரும்பிட்டாடா, திரும்பிட்டாடா. என்னம்மா என்னம்மா?
மாமா நீ செல்ல மாமா.
ஆ புள்ளையா?
ஆமா மாமா புள்ள கொடு மாமா. ஆமா ஆ
ஏன் கிடையாது புள்ள? நான் வச்சுக்கிறேன் ஜோபில.
மாமா காசு நான் கொடு, காசு காசு எனக்கு அதெல்லாம் தெரியாது.
காசா? ஏன் கிடையாது காசு? ஏய், நான் விரவு எடுத்து போய் வித்தா தாண்டி என்கிட்ட காசு.
எனக்கு காசு வேணாம், நான் டீ வாங்கி குடிக்க போறேன், காசு கொடு.
காசுலாம் என்கிட்ட கிடையாது. டீ வாங்கி குடிக்கணுமா? இந்த டீ எடுத்து கொடுத்தாரு அண்ணன் கிட்ட வாங்கிக்கோ.
யாரு
மூணாவது ஆள் அவர் தான் மாட்டிக்கினாரு போ.
மாமா?
அவரை பிடி.